இயக்குனர் Sundar C அவர்கள் தளபதியோட அவரோட கெரியர்ல படம் பண்ணாததை பத்தி பேசியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூல. அதாவது தளபதியோட 3 தடவை எனக்கு படம் பண்றது மிஸ் ஆச்சு. காதலுக்கு மரியாதை படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமே thalapathy என்கிட்ட கதை கேட்டாரு. அவருக்கு ஃபுல் கதை கேட்கிற வழக்கம் இருந்தாலும் நான் ஒன்லைன் தான் சொன்னேன். அண்ட் அந்த ஒன்லைனுமே அவருக்கு பெருசா புரியல. இருந்தாலுமே என் மேல நம்பிக்கை வச்சு வருஷ கடைசியில படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டேட் கொடுத்தாரு. பட் நெக்ஸ்ட் ஒரு 10 டேஸ்லயே அஜித் அவர்கள் நேரடியா என்கிட்ட வந்து ஒரு படம் பண்ணி தர சொல்லி கேட்டாரு. ஸோ தளபதிக்கு வேற கதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கதையை வச்சுதான் உன்னை தேடின்னு சொல்லிட்டு அஜித்தை வச்சு எடுத்தேன். தென் அதுக்கப்புறம் உள்ளத்தை அள்ளித்தா படம் thalapathy தான் பண்ண வேண்டியது. ப்ரொடியூசர் கேட்ட டேட்டா thalapathy கொடுக்க முடியாம ஒரு 10 நாள் தள்ளி கொடுத்திருந்தாரு. பட் படத்தை பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இமீடியட்டா வேற ஹீரோ வச்சு போயிட்டோம். தென் இப்போ ரீசெண்டா தளபதிக்கு ஒரு கதை சொன்னேன். அதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டுட்டு சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி கையெல்லாம் கொடுத்தாரு. பட் செகண்ட் ஹாஃப் கேட்டுட்டு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ செகண்ட் ஹாஃப் அவர் பிடிக்கலன்னு சொன்ன அதே கதையை நான் வேற ஹீரோ வச்சு ஹிட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த படத்தை எடுத்தேன். பட் அந்த படம் மிகப்பெரிய Flop ஆயிடுச்சு. ஸோ தளபதியோட அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த படம் எந்த படம் அப்படின்ற மாதிரி சொல்லல. என்னோட கெஸ்ஸிங் விஷால் அவர்களோட ஆக்ஷன் படமா இருக்கும்னு நினைக்கிறேன். அது அப்படின்னு இல்லைன்னா வந்தா ராஜாவா தான் வருவான் படமா இருக்கணும். பட் தளபதின்றதால அந்த ஆக்ஷன் கதையை தான் போய் சொல்லியிருப்பாருன்னு என்னோட கெஸ்ஸிங். அண்ட் இனிமேல் thalapathy கூட எனக்கு படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல. அதுவும் இப்போ thalapathy 69ன்னு ஒரு படம் தான் பண்றதா இருக்காரு. அண்ட் அந்த படத்தை கண்டிப்பா நான் பண்ணல. ஸோ தளபதியோட ஒர்க் பண்ண முடியாது வருத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் aranmanai 4 box office வைஸா வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. 2024ஓட முதல் பிளாக் பஸ்டர் படம் இதுதான் சொல்லிட்டு அவங்களே ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் அது உண்மையும் கூட, வசூல் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கான ரீசன் பாத்தீங்கன்னா இந்த அரண்மனை பிரான்ச்சைஸ்க்கு இருக்கிற ஃபேன் பேஸ் தான். aranmanai 3 படமே பாக்ஸ் ஆபீஸ்ல சூப்பர் ஹிட் ஆச்சு. இதுல aranmanai 4க்கு average to above average reviews வர வந்துச்சு. ஸோ அதனால படம் பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கு. பட் ஏன்னு தெரியல, இந்த படத்துக்கு தேட்டர் போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. ஸோ ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். அண்ட் இவங்களோட அனௌன்ஸ்மெண்ட்ல ஒரே ஒரு கரெக்ஷன், 2024ஓட முதல் பிளாக் பஸ்டர் கில்லி, ரெண்டாவது பிளாக் பஸ்டர் தான் aranmanai 4. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், aranmanai 4 நீங்க பாத்துட்டீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.